இவ்வளோதான் மாங்காய் துவையல். வேறு என்ன ஆட் பண்ணுவீங்க? கடுகு,
கடுகு, கொஞ்சம் மிளகா,
ம், அவ்வளோதானா?
தயிர் போட்டு கரைச்சிடுவேன். தயிர் இல்லை,
தயிர் போட்டா துவையலுக்கு தயிர் போடுவாங்களா?
கலக்கிறதா இருந்தால் தயிர் போடுவோம், இல்லைன்னா கெட்டியாக இருக்கும்.
ஆ.
மாங்காய் பச்சடி மாங்காய் தயிர் போட்டு.
ம். இன்னைக்கு நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்க?
நான் தொகை.
என்னது?
நீங்கள் போட்டால் கசக்கும்.
ஆ, கடுகு தானே?
ம்.
இதோட இது மிக்சியில் போட்டு அரைச்சிருவீங்க தானே?
ம்.
மிக்சியில் போட்டு அரைச்சிருவீங்க தானே? ம். வீட்டில் சமையல் ஓடிட்டு இருக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே? நெருப்பில் அப்படியே சுட்டு எடுத்துட்டாங்க. இதுவும் துவையலுக்கா?
ம்.
மாங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு.
பாடுறதுக்கு எடுத்து வச்சிரு.
ஈவினிங் டீ போடுறதுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு தாளிக்கணுமா? இவ்வளோதான் மாங்காய் துவையல். இஞ்சிலாம் போட மாட்டீங்களா?
இஞ்சி போடுவாங்க அண்ணி, நான் போட மாட்டேன். கடுகு போட்டால் இஞ்சி போட்டு வேறு டேஸ்ட்டு.
மல்லிகா சித்தி போட்ட மாதிரி ஞாபகம் தான் கேட்டேன்.
அப்படியே போடுவேன்னு தெரியல, ஆற்ற போடும். இஞ்சி போடும், சின்ன வெங்காயம் போடும். உப்பு பார்த்தியா?
நான் எதுவும் பார்க்கல.
ம்.
ம்.